Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி கிராமத்தில் சாயந்தர நேர வேலைகள்லாம் எப்படி போகுது அப்படிங்கிறத தான் வந்து விலாகாக ஷேர் பண்ணியிருக்கேன். அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் கொடுத்து பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பூ பார்த்திங்க அப்படின்னா நேற்றுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன், என்னோடய ஃப்ரெண்டு உங்கள் தோட்டத்துலேருந்து கொண்டுட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம், சூர்யாவுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நான் கொஞ்சம் கொண்டுட்டு வந்திருந்தேன். பூ வந்து கட்டாமல் அப்படியே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வச்சுட்டேன். அதை வந்து இன்றைக்கி தான் எடுத்து கட்டியிருந்தேன். இது எப்போ அப்படின்னு பார்த்திங்கன்னா மதியானம் ஒரு மூன்றரை மணி இருக்கும் பூ கட்டிகிட்டு இருந்தப்போ. காலையிலேருந்து எதுவும் வீடியோ எடுக்கலை. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து ஒரு பெரிய காரியம் ஆயிடுச்சு, ஒரு தாத்தா வந்து இறந்துட்டாங்க. அதுக்காக வந்து பெரிய காரியத்துக்கு வந்து போயிட்டோம். இங்கே நம்ம ஊரோட வழக்கம் எப்படின்னு பார்த்திங்கன்னா, யாராவது ஊருக்குள்ளே இறந்துட்டாங்க அப்படின்னா ஊரில் இருக்கிறவங்க யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க. எல்லாருமே வந்து அந்த இறந்தவங்களோட வீட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஊரோட அந்த வரமுறை. ஆம்பளைங்க பொம்பளைங்க யாருமே வந்து வேலைக்கு போக மாட்டாங்க. எல்லாருமே வந்து மாடு கன்று வச்சுருக்கவங்கெல்லாம் கூலம் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஊரெல்லாம் சேர்ந்து ஒவ்வொருத்தர் வீட்டில் இருந்தும் ஒவ்வொரு படி அரிசி வந்து கொண்டுட்டு போகணும். அந்த அரிசியை கொண்டுட்டு போய் அந்த மரக்கான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மரக்காவில் போட்டு அந்த மரக்காவை வந்து ஊர் கவுண்டரவங்க பொண்டாட்டி தான் வந்து தூக்கிட்டு போவாங்க. பெரிய காரியத்துக்கெலாம் போயிட்டு வந்துட்டு பூவெல்லாம் வந்து கட்டி எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா ஈவினிங் பாப்பாங்க வந்து ஸ்கூல்லேருந்து வரவங்களாட்டியும் ஏதாவது வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் எடுத்து காய வச்சுட்டு அவல் வந்து இருந்தது. அவலை வந்து தாளித்து வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து வந்தோடனே சாப்பிட்றதுக்கு வந்து சூடாக ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அவல் உப்புமா செய்யலான்னு சொல்லிட்டு அவல் தான் வந்து எடுத்துருந்தேன். அவல் உப்புமா செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணியை மட்டும் அதை மூழ்கிற அளவுக்கு ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா வந்து அந்த புழுங்கி வந்துடும். பாலை ஒரு அடுப்பில் காய வச்சுட்டேன், அவளையும் வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து கழுவி வச்சுருக்கிற பாத்திரத்தெல்லாம் வந்து எடுத்து கமுத்தி வச்சிடலாம். டெய்லி வீடியோ கொடுக்கலான்னு பார்க்குறது, ஆனால் வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கொடுக்க முடியாமல் போயிடுது. நேற்றுக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணியிருந்துச்சு. அந்த பொண்ணு வந்து சொல்லியிருந்தது, டெய்லியும் வந்து உன்னால் வீடியோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து முடியாத ஒரு இதுதான்ப்பா. அதனால் வந்து ஒவ்வொரு ஒரு மூணு நாளை வந்து ஃபிக்ஸட் பண்ணிக்கோ. அந்த ஃபிக் அந்த மூணு நாளில் இந்த டைமிங்கில் வீடியோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீயே வந்து ஒரு செக்யூர்டு ஒன்று போட்டு வச்சிரு. அந்த டைமிங்க்கு அந்த டேயில் வந்து வீடியோ போட்ட அப்படின்னா உன்னோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கும் அது வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லியிருந்துச்சு. ஸோ இதுவும் வந்து நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. நம்மளும் வந்து இனிமேல் இதவே வந்து ஃபாலோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து சொல்லலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். திங்கக்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை மூணு நாளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த கிவ்அவே கொஸ்டின் கேட்பாங்கள ஸ்டோரி சொல்லி அந்த வீடியோ வந்து வரும் இனிமேல்.
மற்ற நாளில் முடிஞ்சால் வீடியோ கொடுக்குறேன், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலைகளில் தள்ளி போகலாம். ஆனால் வந்து இந்த மூணு நாளுமே வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ வந்துடும். நெக்ஸ்ட்டு மண்டேலேருந்து இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து எ எல்லாருமே வந்து இந்த கிவ்அவேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இந்த டைம் பார்த்திங்கன்னா காட்டன் சாரீஸ் தான் வந்து மூணு பேர்த்துக்கு வாங்கி கொடுக்க போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நல்ல சாரீஸாக தான் இருக்கும். ஸோ வந்து எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இப்போ வந்து பாத்திரம்லாம் வந்து கமுத்தி வச்சாச்சு. இப்போ வந்து அவலை வந்து தாளிச்சிட வேண்டியதான். நான் வந்து தாளிக்கிற மெத்தட் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, சீரகம், கடலைப்பருப்பு போடுவேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா அவல், அதை போட்டு தாளித்து எடுத்துருவேன். அவ்வளோதான் நான் வந்து தாளிக்கிறது. இதில் வந்து லெமன் சேர்த்துறோம் அப்படின்னா லெமன் வந்து வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு சிலர் வந்து தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வந்து போட்டு தாளிச்சுன்னு செய்வாங்க. அந்த மாதிரியும் கூட செய்யலாம். எங்களுக்கு வந்து இந்த சிம்பிளாக எதுவுமே போடாமல் வெறும் வரமிளகா, பச்சை மிளகா மட்டும் போட்டு அந்த தாளிக்கிற அந்த டேஸ்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து நான் இந்த மெத்தடில் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அவல் வச்சு ஏகப்பட்ட டிஷ் பண்ணலாங்க. அதனால் வந்து எப்போவுமே வீட்டில் வந்து அவல் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு ஸ்டாக் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. டக்குன்னு வந்து நம்மளால் எதுவுமே செய்ய முடியலை, ஒரு நாளைக்கு வந்து நம்மளால் சாப்பாடே வந்து செய்ய முடியலை அப்படின்னா கூட டக்குன்னு அவல் செஞ்சு குழந்தைங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தாட்டி விட்டுறலாம். இப்போ வந்து அவலும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். தயிருக்கு வந்து பால் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் பால் அடுப்பில் வச்சாச்சு. பாப்பா அவங்களுக்கு வந்து சாயந்தரமாக பூஸ்ட் வந்து ஆற்றி வைப்பேன். அவங்க வந்தோடனே அப்படியே சூடாக சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸும் ஒரு டம்ளர் பூஸ்ட்டும் ஆற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அவங்களோட வேலைகளை வந்து பார்ப்பாங்க. இப்போ பாருங்கள், அவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி சிம்பிள் மெத்தடில் செஞ்சால் கூட அவல் உப்புமா வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நானுமே வந்து எனக்கு அவல் உப்புமாவும் ஒரு டம்ளர் காஃபியும் வந்து சூடாக வந்து போட்டுட்டேன். எப்போவுமே சாயந்தர நேரத்தில் காஃபி வந்து சூடாக போட்டுட்டு இந்த அங்கே சேர் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த சேரில் தான் வந்து உட்காந்துப்பேன். இல்லைன்னா அந்த திண்ணையில் வந்து உட்காந்துட்டு அதை வந்து குடிச்சிட்டு பாப்பாங்க வந்து வராங்களான்னு அப்படின்ட்டு பார்த்துட்ருப்பேன். இப்போ வந்து காஃபி அவ்வளோலாம் குடிச்சிட்டு இப்போ வந்து துணி வந்து காய போட்டிருந்த துணியெல்லாம் இருந்தது, இதையும் வந்து எடுத்து மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணி தான் வந்து மடித்து எடுத்து வச்சிட்ருந்தேன். எப்போவுமே இந்த மாதிரி காலையில் துவைச்சி போட்டு சாயந்தரம் நல்லா காற்று அடிக்கிறனால டக்குன்னு வந்து காஞ்சிரும். அதனால் வந்து சாயந்தரம் நேரத்தில் இதே மாதிரி கொடியிலேருந்து எடுக்கிறப்பவே மடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டக்குன்னு அந்த துணியை வந்து மடித்து எடுத்து வச்சிடலாம். இதில் வந்து என்னென்னா பெரிய டாஸ்க் என்னென்னா துணி துவைக்கிறது கூட பெரிய விஷயம் இல்லை. அந்த துணியை எடுத்து மடித்து அந்த சேரில் வைக்கிறோம் பாருங்கள், அந்த சேர்லேருந்து அந்த பீரோவுக்கு தான் போகாது. இது யார் யார் வீட்லலாம் நடக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். சில சமயம் துணிகளை அப்படியே எடுத்து சேரில் போட்டுருவோம் மடிக்காமல், அது வந்து அப்படியே ஒரு மூலைக்கு போயிடும். இல்லை அப்படியும் வந்து எடுத்து மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா அது பீரோவுக்கு போகிறதுக்கு ஒரு நாள்லேருந்து ரெண்டு நாள் ஆயிரும். ஏன்னா நம்மளுக்கு துவைக்கிறது, அலசுறது, காய போடுறதுலையும் கூட அவ்வளோ சிரமம் இருக்காது. ஆனால் இந்த துணியை எடுத்து மடித்து அதை பீரோக்குள்ளே வைக்கிறதுல இருக்குது பாருங்கள் ஒரு சிரமம். அதை வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள்.
இப்போ வந்து துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சாச்சு. துணி மடிச்சிட்ருக்கிறப்பவே பாப்பாங்களும் வந்து வந்துட்டாங்க, பாப்பாவும் தம்பியும். இந்த பொ குட்டி பொண்ணு பார்த்திங்கன்னா என்னோடய தம்பியோட பொண்ணு. சாயந்தர நேரத்தில் பாப்பாவங்களாம் வந்து இங்கே விளாடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு நாலஞ்சு நாளாகவே இந்த பெயிண்ட் அடிக்கிற வேலை தான் வந்து பார்த்துட்ருக்கேன். சரி, வீடு பூரா வரலட்சுமி பூஜை வரனால நம்மளே வந்து வீட்டில் சும்மா தானே இருக்கோம், அதனால் வந்து பெயிண்ட் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அடிச்சிட்டு இருந்தேன். என் தம்பி வந்துட்டு, அக்கா இந்த மாதிரிலாம் அடிச்சின்னா பத்து நாள் ஆனாலும் நீ அடித்து எடுக்க மாட்டே, அதுவும் இல்லாமல் இது வரி வரியாக இருக்குது, இதில் எத்தனை கோட்டிங் கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு கடை கூட்டு போய் இந்த ரோலர் ஒன்று வாங்கி கொடுத்தான். அதில் அடிக்கங்காட்டியும் பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு ரூம் ஃபுல்லாக ஒரே நாளில் வந்து அடித்து முடிச்சாச்சு. நானும் அடிச்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அக்கா நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எட்டாதது ஃபுல்லாக தம்பி வந்து மேலே எல்லாம் அடித்து கொடுத்தான். கீழே வந்து நான் அடிச்சிட்டேன். இந்த பெயிண்ட் என்ன பெயிண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா ப்ரைமர் தான். இந்த கலரு என்னன்னு கேட்கணும் அப்படின்னா ஐவரி கலர் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா எல்லா பெயிண்ட்டு கடையிலையுமே தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சுண்ணாம்பில் வந்து பெயிண்ட் ஒட்டாதுன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து சூப்பராக ஒட்டுது. அதுவும் இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இதை வந்து நான் காஞ்சி முடிச்சோன்னே உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். எனக்கு எட்டாவது ஃபுல்லாக தம்பி அடித்து கொடுத்தான், கீழே ஃபுல்லாக நான் அடித்தேன். ஒரு கோட்டிங் வந்து கொடுத்துருக்கோம். இன்னும் அடுத்த கோட்டிங் கொடுக்குறப்போ இன்னும் நல்லா பிரைட்டாக இருக்கும். இந்த மாதிரி செலவு இல்லாமல் நம்மளே வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பெயிண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது பா அது வந்து ஏதாவது ஒரு அழுக்குப்படாமல் பார்க்குறதுல அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். நம்ம பண்ணினது அப்படிங்கிறனால ஒரு இது இருக்கும் இல்லைங்களா, அதனால தான். இல்லாமல் நம்ம வந்து பெயிண்டிங்க்கு ஆள் விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடு ஃபுல்லாக அடித்து முடிக்கிறதுக்கு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரரூவா செலவாகும். இந்த ப்ரைமர் அடித்து வீடு ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு பதினஞ்சாயிரத்துக்கிட்ட செலவாகும். ஆனால் வந்து நம்ம நம்மளே வந்து வாங்கி அடித்தோம் அப்படின்னா ஒரு ஐயாயிரத்துக்குள்ளேயே வேலை முடிஞ்சிடும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும். அதனால் வந்து நானே வந்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.